Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாக யாராவது அழுதுட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள பார்த்து என்ன சொல்லுவோம், இப்படியே அழுதுட்டே இருந்தா டேங்கே ஃபில் ஆயிரும், பெரிய வாட்டர் டேங்கா இருப்ப போலயே நீ அப்படின்ற மாதிரிலாம் கலாய்ப்போம். ஆனா இன்கேஸ் ஒருவேளை அந்த கண்ணீர் எல்லாத்தையும் அழுதுகிட்டே இருக்காங்க, அப்படியே விட்டா அது எந்த அளவுக்கு ஃபில் ஆகும் அப்படின்ற மாதிரி யோசிச்சோம்னா ஒரு நதியே ஆறே ஃபில் ஆகுமா அப்படின்ற லெவலுக்குலாம் கேள்வி கேட்டு நம்ம கேலி பண்ணியிருப்போம். ஆனால் உண்மையிலே என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டடி அண்ட் ஒரு அசம்ஷன் கால்குலேஷன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஓரளவுக்கு ஒரு டைம்ல ஒரு பெண்ணோ இல்லை ஒரு ஆணோ அழுகுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு 1/4 டீஸ்பூன் ஆஃப் வெறும் கண்ணீர் மட்டும்தான் கிடைக்கும். அதுவே அவங்க 24 ஹவர்ஸ் தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னா ஒரு கப்பில் 1/4 கப் அளவுக்கு மட்டுமே தான் அவங்க கண்ணீர் கிடைக்கும். இதே ஆவரேஜாக ஒரு ரிவர் எடுத்தோம் அப்படின்னா அதில் 10 மில்லியன் கேலூன்ஸ் ஆஃப் வாட்டர்ஸ் தேவைப்படும். அப்படி நம்ம கணக்கெடுப்பில் பார்க்கும்போது 500 வருஷம் தொடர்ச்சியாக அழுதுகிட்டே இருந்தால் மட்டுமே தான் ஒரு ரிவர் ஃபில் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்படி 500 வருஷம் அழுதுகிட்டே இருந்தால் ஒரு மனுஷன் கண்ணு என்ன ஆகிறது? அதனால் சும்மா எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்றதுக்காக இப்படி அழுதுகிட்டே இருந்து ஒரு டேங்கை ஃபில் பண்ணிடுவே அப்படின்னு ஈஸியாலாம் சொல்லிடாதீங்க. அது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஒரு டைம் உங்களோட பாடியில் ஃபேட்லாம் அக்குமுலேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஃபேட் செல்ஸ் எல்லாம் அப்படியே பெர்மனெண்ட்டாக டெபாசிட் ஆகிடும். அதை போக வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் சொல்லுவாங்க வெயிட் கெயின் ஆயிட்டீங்க அப்படின்னா உடம்பு குறைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆல்ரெடி லீனாக இருக்கிறவங்க தானே டப்புன்னு வெயிட் ஆவாங்க. சின்ன வயசுலேருந்தே வெயிட்டாக இருக்கிறவங்கள எப்பவுமே பெர்மனெண்ட்டாக நம்மளால ஒல்லி ஆக்குறது அப்படின்றது பயங்கரமான ஒரு டஃப்பான டாஸ்க் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்ஸ் ஃபேட் செல்ஸ்லாம் நம்ம பாடியில் அக்குமுலேட் ஆயிடுச்சு அப்படின்னா அது பெர்மனெண்ட்டாக அங்கேயே தங்கிரும். இது எப்படின்னா சின்ன வயசுலேருந்தே ரொம்ப உடன் பருமனாகவே வளர்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள குறைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அதே லீனாக இருக்கிறவங்களுடைய பாடியில் ஃபேட் அக்குமுலேட் ஆகுது அப்படின்னா அது குறைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா ஃபேட் செல்ஸ் அங்கேயே டெபாசிட் ஆகாது, அதை ஈஸியாக நம்ம கரைச்சிட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே லீன் பாடியாகவே இருப்பாங்க இல்லையா சின்ன வயசுலேருந்து, அவங்க எவ்வளோ சாப்பிட்டாலும் அவங்களுக்கு வெயிட்டே போடாது, அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. ஏன்னா அங்கே ஃபேட் செல்ஸோடைய க்ரோத் ரொம்பவே கம்மியாக இருக்கும், அது பெர்மனெண்ட்டாக அப்படியே தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி கிறிஸ்டினா வில்லியம்ஸ் அப்படின்ற ஒரு லேடி, அவங்க ஸ்கர்ட் போட்டதுனால அவங்களால பவுலிங் போடவே முடியல. என்னடா அது இவ்வளோ கஷ்டமா இருக்கே பவுலிங் போடுறது அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. சரி பவுலிங்கை நம்ம வேற மாதிரிலாம் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமா அவங்க ட்ரை பண்ண ஒரு மெத்தட் தான் ஓவர் ஆர்ம் பவுலிங் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இப்போ வரைக்கும் ப்ராமினெண்ட்டாக நம்ம நிறைய பவுலர்ஸ் கிட்ட அதை பார்த்துட்டே தான் இருக்கோம். ஆனால் அதை கண்டுபிடிச்சது முதல் முதல்ல அவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சுனிதா வில்லியம்ஸ் ஸ்பேஸுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய ஏஜ் கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கான காரணமா என்ன சொல்றாங்கன்னா அந்த ஃபாஸ்ட் அண்ட் அதோடைய ஃப்ரிக்ஷன் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்பேஸ்ல அவங்க டிராவல் பண்ணது அப்படின்னு பார்த்தோம்னா 28,000 கிலோமீட்டர் ஸ்பீட்ல பர் ஹவர்ல டிராவல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக தான் அவங்களுடைய ஏஜ் கம்மியாயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் ஈவன் தோ அவங்களால இளமையாகவும் ஃபீல் பண்ண முடியுதான். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா அவங்க ஸ்பேஸ்க்கு டிராவல் பண்ணி ஒரு 10 months கிட்ட ஸ்பேஸ்லயே டிராவல் பண்ணிட்டு இருந்தது தான் அப்படின்னு சொல்றாங்க.
எந்த ப்ராடக்ட் மக்களுக்கு தேவைப்படுதோ அதை ப்ரொடியூஸ் பண்ணி லாபத்தை பார்க்கணும் அப்படின்னு மட்டும் தான் ஒரு கம்பெனி நினைப்பாங்க. ஆனால் மக்களுக்கு அதிக அளவில் தேவைப்படக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டை ப்ரொடக்ஷன் பண்ணியுமே லாபமே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி கதற மாதிரியான ஒரு இண்டஸ்ட்ரி இருக்க தான் செய்யுது. ஸோ குறிப்பாக இந்த கேமிங் அடிக்ஷன் அப்படின்றது எல்லாருக்கிட்டையுமே இருக்கு இல்லையா? அதுவும் ரியலாகவே நம்ம கேம் விளையாடணும் அப்படின்ற மாதிரியான ஆசை கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒன்று தான் playstation அப்படின்னு சொல்லலாம். playstation இல்லாத மாதிரியான வீடுகளே இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் பெரிய ஆக்குபென்சியில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த பிளே ஸ்டேஷனை ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய அந்த கம்பெனிஸ்க்கு டெபாசிட் அமௌண்ட் கூட கிடையாதுப்பா அப்படின்ற மாதிரி போட்ட காசை எடுக்க முடியாத அளவுக்கான வேலையில தான் ஓடிட்டு இருக்காங்க, நஷ்டத்தை தான் ஓடிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ அப்படியே உருவாக்குறாங்க, அந்த ரேட்டுக்கே அப்படியே கொடுத்துட்றாங்க, பெரிய அளவில் அதில் லாபம் பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, இப்படி இருந்தும் ஏன் இதை ப்ரொடக்ஷன் பண்ணும் அப்படின்னு பார்த்தா மக்களுடைய தேவைக்காக தான் பண்றாங்க. ஆனால் அந்த கம்பெனி ரன் ஆகிறதுக்காக லாபம் வேணுமே அப்படின்னா அந்த லாப காசெல்லாம் அந்த பிளே ஸ்டேஷனில் விளையாடக்கூடிய கேம்ஸோட சீரீஸ்ல இருந்து தான் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எந்த ஒரு playstation game விளையாண்டாலும் அதுக்காக நம்ம வாங்குவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான கேம்ஸ்ல இருந்து அவங்களுக்கு அதில் ப்ராஃபிட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்னதான் playstation அது மக்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லினாலுமே அவங்களுக்கான ப்ராஃபிட் அமௌண்ட்டை சீடிலேருந்து தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரியான நிலைமையில தான் அந்த இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.